மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்றைக்கி வந்து நாம் ஹாலாசனம் செய்ய போகிறோம். இந்த ஹாலாசனம் வந்து நீங்கள் ஆரம்பத்தில் செய்யும்போது இடுப்பில் கொஞ்சம் கையை சப்போர்ட் வச்சுக்கின்னு செய்யுங்க. ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் கையை எடுத்துடலாம். இல்லை உங்களுக்கு கையை வச்சுனே தான் செய்ய முடியுதுன்னா கையை வச்சுக்கினே செய்யுங்க. எப்போ உங்களுக்கு கையை எடுக்கணும்னு தோணுதோ அப்போ எடுங்க. இப்போ வந்து பாருங்கள், நான் உங்களுக்கு ஆரம்பத்தில் எப்படி வரும் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். ஆரம்பத்தில் இப்படி வரும். உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆன பிறகு ரெண்டு காலும் பின்பக்கம் தரையை தொடணும். கட்டை விரல் சப்போர்ட் வேணும் கையை வச்சுக்கிங்க. தேவையில்லைன்னா முடியுதுன்னா கையை எடுத்துக்கங்க. பாருங்கள், காலை பொறுமையாக கீழே இறக்குங்க. அப்படியே இறக்கலாம். உங்களுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா காலை மடக்கி கொஞ்சம் கொஞ்சமாக தீத்திக்கினே போயிட்டு இறக்கிங்க. இப்போ உங்களுக்கு எந்த ஆசனாவில் உட்கார முடியும் உட்காந்துக்கின்னு ஒரு ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணிங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம வந்து உங்களுக்கு எந்த ஆசனாலும் பிடிச்ச ஆசனம் உட்காந்து முடிச்ச ஆசனம் உட்காந்துங்க. ஒரு ஃபார்வர்ட் பெண்டிங். அருமையான பயிற்சி. உங்களுக்கு ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடம் ஆகாது. சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோ எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.